ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் எட்டு, பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் இந்த அத்தியாயத்தின் சுருக்கம். பாற்கடலை கடையும் போது எப்படி லக்ஷ்மி தேவி தோன்றினார் என்பதையும் அவர் எப்படி பகவான் விஷ்ணுவை தமது கணவராக ஏற்றுக்கொண்டார் என்பதையும் இந்த அத்தியாயம் விவரிக்கிறது. இந்த அத்தியாயத்தின் பிற்பகுதியில் விவரிக்கப்பட்டு உள்ளதைப் போல அமிர்த கலசத்துடன் தன்வந்திரி தோன்றிய பொழுது அசுரர்கள் அதை உடனடியாக அவரிடமிருந்து பறித்து கொண்டு விட்டனர். ஆனால் அசுரர்களை மயக்கி அமிர்தத்தை தேவர்களுக்கென மிச்சப்படுத்துவதற்காக பகவான் விஷ்ணு உலகிலேயே மிகவும் அழகிய பெண்ணாகிய மோகினி அவதாரமாக தோன்றினார். விஷம் முழுவதையும் சிவபெருமான் குடித்துவிட்ட பின் தேவர்கள் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் உற்சாகமடைந்து பாற்கடலை கடையும் வேலையை திரும்ப ஆரம்பித்தார்கள். இவ்வாறு கடையப்பட்டதும் முதலில் ஒரு சுரபி பசு உற்பத்தியானது. இந்த பசுவின் பாலிலிருந்து நெய்யை பெற்று அதை பெரும் யாகங்களில் நிவேதனம் செய்வதற்காக அந்த பசுவை பெரும் முனிவர்கள் ஏற்றுக்கொண்டனர். அதன் பிறகு உச்சைஸ்ரவா என்னும் பெயர் கொண்ட குதிரை உற்பத்தியானது. இந்த குதிரை பலி மகாராஜாவால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதன் பிறகு எங்கும் எந்த திக்கிலும் செய்ய செல்லக்கூடிய ஐராவதமும் மற்ற யானைகளும் தோன்றின. மேலும் பெண் யானைகளும் கூட தோன்றின. கௌஸ்துபம் எனப்படும் இரத்தினமும் உற்பத்தியானது. அதை பகவான் விஷ்ணு எடுத்து தமது மார்பின் மீது அணிந்து கொண்டார். அதன் பிறகு ஒரு பாரிஜாத மலரும் பிரபஞ்சத்திலேயே மிகவும் அழகான பெண்களாகிய அப்சரஸ்களும் உற்பத்தி செய்யப்பட்டனர். அதன் பிறகு திருமகளாகிய லக்ஷ்மி தேவி தோன்றினாள். தேவர்களும் பெரும் முனிவர்களும் கந்தர்வர்களும் மற்றும் பிறரும் அவருக்கு லக்ஷ்மி தேவிக்கு தங்களுடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்தார்கள்.
தமது கணவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவரையும் லக்ஷ்மி தேவியால் காண முடியவில்லை. இறுதியாக பகவான் விஷ்ணுவையே தமது கணவராக தேர்ந்தெடுத்தார். பகவான் விஷ்ணு தமது மார்பின் மீது நிரந்தரமாக குடிகொள்வதற்காக அவருக்கு ஓரிடத்தை கொடுத்தார். லக்ஷ்மி மற்றும் நாராயணரின் இந்த சேர்க்கையால் தேவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் உட்பட அங்கிருந்த அனைவரும் மிகவும் திருப்தியடைந்தனர். ஆனால் திருமகளாகிய லக்ஷ்மியால் அலட்சியம் செய்யப்பட்டதால் அசுரர்கள் மிகவும் விகாரமடைந்தனர். பிறகு குடிப்பதற்குரிய தேவதையான வாருணி தோன்றினாள். பகவான் விஷ்ணுவின் கட்டளைப்படி அசுரர்கள் அவளை ஏற்றுக்கொண்டனர். அதன் பிறகு அசுரர்களும் தேவர்களும் புதுப்பிக்கப்பட்ட சக்தியுடன் மீண்டும் பாற்கடலை கடையத் துவங்கினார்கள். இந்த முறை பகவான் விஷ்ணுவின் அம்ச அவதாரமான தன்வந்திரி தோன்றினார். மிகவும் அழகாக காணப்பட்ட அவர் அமிர்தத்தை கொண்ட ஒரு பொற்கலசத்தை ஏந்தியிருந்தார். அசுரர்கள் உடனே தன்வந்திரியின் கரத்திலிருந்த பொற்கலசத்தை வெடுக்கென பிடுங்கிக் கொண்டு ஓடத் துவங்கினார்கள். மிகவும் வருத்தமடைந்த தேவர்கள் விஷ்ணுவை சரணடைந்தார்கள். தன்வந்திரியிடமிருந்து கலசத்தை பறித்து கொண்ட பின் அசுரர்கள் தங்களுக்கிடையில் சண்டையிட ஆரம்பித்தனர். பகவான் விஷ்ணு தேவர்களுக்கு ஆறுதல் கூறியதால் அவர்கள் போரிடாமல் அமைதியாக இருந்தார்கள். அசுரர்களுக்கிடையில் சண்டை நடந்து கொண்டிருந்த போது பிரபஞ்சத்திலேயே மிகவும் அழகிய பெண்ணாகிய மோகினி அவதாரமாக பகவான் கிருஷ்ணர் தோன்றினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் எட்டு பாற்கடலை கடைதல் என்னும் எட்டாம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரி போல்.